ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 91. Open பண்ணா நம்ம லூஃபிய காட்டுறாங்க. நாக்க தொங்க போட்டுட்டு சூடு தண்ணி சூடு தண்ணின்னு புலம்பிக்கிட்டே வரான். அவங்க மட்டும் இல்ல, மத்தவங்க நிலைமையும் ரொம்ப ரொம்ப மோசம். நடக்க முடியாம நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அஞ்சி எல்லாம் நமி எங்க போனே எங்க போனே தேடி நான் வந்துகிட்டே இருக்கேன்னு புலம்பிக்கிட்டே போவான். இங்க நல்லா நடந்து வந்துட்டு இருந்த லூஃபி திடீர்னு கையில அந்த குச்சியை கீழே போட்டுட்டு எங்கேயோ லுக்கு விடுவான். அதே நேரம் இவங்க ஏமெல்லாம் எந்த ஒரு டயர்டும் இல்லாம அழகா வந்துட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தா ஆள் யாரையுமே காணோம். அட ஒட்டகத்தோட கால் தடத்தை வச்சு வந்துருவாங்க, ஒரு பஞ்சாயத்து இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் போது திடீர்னு தூரத்துல பயங்கரமான சவுண்டு, என்ன ஏதுன்னு பயங்கரமா சுத்தி முத்தி பாத்துட்டு இருப்பாங்க. அதே நேரம் இங்க லூஃபி சுனாமி சுனாமின்னு தொண்டைகிலேயே கத்துவான். இங்க மிச்சவங்களுக்கு அவன் கத்திட்டு இருக்கான்னு மட்டும்தான் கேட்குமே தவிர என்ன சொல்லி கத்துறான்னு ஒண்ணும் புரியல. ஒருவேளை தண்ணி தாகத்துல கத்தலாம், இல்லைன்னா அங்க வெட்டுனானே கேக்டஸ், அதனால கூட ஏதாச்சும் பஞ்சாயத்தா இருக்கும்னு சொல்லுவான். உடனே அதை பார்த்துட்டு சாப்பர் ஐயோ இது நெம்ப நெம்ப மோசம்னு கத்துவான். என்னன்னா அது மெஸ்கல் கேக்டியாமா, இல்ல போனா அது ஒரு ஹாலுசினேஷன் ட்ரக், அதை சாப்பிட்டா ஹெலுசினேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதான் இப்ப லூஃபிக்கு பஞ்சாயத்து. அயலுக்கு நம்ம ஆளுங்க பின்னாடி இருந்து சுனாமி வர்ற மாதிரி இருக்கு, அதனால எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு சொல்லி பைத்திய மாதிரி பண்ணிட்டு இருப்பான். நம்ம ஆளுகளுக்கெல்லாம் பீதி ஆயிரும், ஐயோ மென்டல் ஆயிட்டானேன்னு. அதுக்கப்புறம் கம் கம்னு சொல்லி அவன் பவர் எடுத்து அட்டாக் பண்ண போவான். எல்லாரும் ஒரு செகண்ட் மிரண்டு போய் நிக்கும் போது டப்புன்னு கீழே விழுந்து மயங்கிடுவான். என்னன்னா சாப்பர் ஊசி போட்டான், ரைட்டு பஞ்சாயத்து ஓவர் போலான்னு சொல்லி திரும்பினா அவங்க போன கால் தடம் அதோட ஸ்டாப் ஆயிருக்கு. அதாவது அடிச்ச காத்துல மண்ணு வந்து கம்ப்ளீட்டா மூடிருச்சு. வச்சா இப்ப அதை ஃபாலோ பண்ணிட்டு போன ஏஸ் செப்பரேட் ஆயிட்டான். அதே நேரம் இங்க நம்ம ஆளுங்க லூஃபியை போட்டு இழுத்துட்டு வருவாங்க. இவங்க ஏச காணும்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதாவது இப்ப 3 குரூப்பா செப்பரேட் ஆயிட்டாங்க. ஃபுட் பிரிண்ட்டும் சுத்தமா இல்ல. எல்லாம் சொல்லிட்டு இருந்தவன லூஃபி திடீர்னு எந்திரிச்சு இப்ப என் அண்ணன் பிரிஞ்சு போயிட்டானா, அவனால ஏதாச்சும் பஞ்சாயத்தான்னு கேட்பான். எல்லாம் லூஃபியை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு உன்னாலதான்டா நாங்க இப்ப செப்பரேட் ஆயிட்டோம், நீ தாண்டா இது எல்லாத்துக்கும் காரணம், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லைன்னு தொண்டையிலேயே மிதிப்பானுங்க. அப்படியே ஆசை தீர கண்ணா பின்னான்னு மீச்சிட்டு இருக்கும்போது உசோப்புக்கு ஏதோ ஒரு சவுண்ட் கேட்கும். என்ன சத்தம் இதுன்னு அங்க இருக்க மணல் மேடுல ஏறி போய் பார்ப்பான். அதான் அங்க பயங்கரமா ஒரு பைரட் கப்பல் ஒண்ணு வந்துட்டு இருக்கும். அதுவும் பாலைவனத்துல டிராவல் பண்ற கப்பல். அடங்கோக்கா மக்கான்னு எல்லாம் மிரண்டு போயிருவாங்க. நம்ம உசோப் என்ன பண்ணுவான், அவன் காகுல வச்சு அப்படியே ஜூம் பண்ணி பார்ப்பான். பார்த்தா அங்கதான் ஷாக்கு. இவி நமி அப்புறம் அவங்கள கூப்பிட்டு போன கேமல் அவங்க எல்லாத்தையுமே புடிச்சு கட்டி வச்சிருப்பானுங்க. இப்ப அவங்கள வேற போய் காப்பாத்தணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம லூஃபி வழக்கம் போல கத்திக்கிட்டே அந்த கப்பலை நோக்கி ஓடுவான். ஐயோ லூசுத்தனம் பண்றானே சார் ரைட்டுன்னு அவனை ஃபாலோ பண்ணி பின்னாடி ஓடி வருவாங்க. லூஃபி போற வெறிய பார்த்தா கண்டிப்பா அவங்க எல்லாத்தையும் காப்பாத்திடுவான்னு நினைச்சா அவன் கம் கம்னு அவன் கையை நீட்டி நல்லா அந்த கப்பலை டைட்டா புடிச்சுக்கிட்டு தண்ணி விடுங்கடான்னு கத்திட்டு போவான். தண்ணியான்னு கேட்டவொடனே இங்க நம்மளால எல்லாம் கவுந்துருவானுங்க. நன்னாரி பயல இதுக்காடா இவ்வளவு வேகமா ஓடி வந்தேன்னு. இப்ப என்னன்னா நம்மள்ட்ட சுத்தமா ஸ்ட்ரென்த் இல்லையாமா. இதை சொல்லிக்கிட்டே போய் அந்த பாய்மரத்துல போய் இடிச்சிருப்பான். அந்த கட்டை அங்கேயே உடஞ்சு அப்படியே சரிஞ்சு விழுந்துரும். அந்த சத்தம் நம்ம இயேசுக்கு கேட்டுரும். என்ன சத்தம் இதுன்னு யோசிச்சுட்டு இருப்பான். அப்போ மண்ணுக்கடியில இருந்து பெரிய சைஸ்ல ஒரு ஸ்கார்பியன் வந்து நிக்கும். வந்தது கொடுக்கெல்லாம் ஆட்டி காட்டுமா, தப்பு பண்ணிட்டியே சிங்காரம், தப்பு பண்ணிட்டியாமா. அதே நேரம் இங்க நம்ம லூஃபி தண்ணி கொடுங்கடா தண்ணி விடுங்க, நாக்கெல்லாம் வறண்டு போச்சும்பான். நமி பச்சை பச்சையா திட்டுவா, இந்த மென்டல் மூதேவி, இப்ப நீ வந்தது எங்களை காப்பாத்தலையான்னு. இல்லவே இல்ல, நான் தண்ணிக்காக தான் வந்தேன்பா. உடனே எங்களை காப்பாத்துன்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்களா. அந்த டைம் சும்மா தடிமாடு மாதிரி ஒருத்தன் வந்து நிப்பான். பார்த்தா பாப்பாயில வர்ற ப்ளூட்டோ மாதிரியே இருப்பான். தலையில இல்ல கொடை வேற. இவன் தான் பார்பர் சாண்ட் பைரட். உயிரோட இருக்க உன்னோட ஃப்ரெண்டை தவிர இந்த டெசர்ட்ல திங்கிறதுக்கு எதுவுமே இல்லம்பா. ஆனா ஒண்ணு இருந்துச்சு, நான் சாப்பிட்டேனேம்பா. அப்பெல்லாம் கண்டா சாப்பிட்டா உடம்பு சிக்காயிருமேம்பா. அடுத்த டைம் நான் கேர்ஃபுல்லா இருக்கிறேன்பா. அப்படியா சூப்பர்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சிரிப்பானுங்க. சார் ரைட்டு நம்ம சாப்பிடலாம்னு சொல்லி அந்த கேமலை கை காட்டுவானா, அது கண்ட மேனிக்கு அழுகும். நமி மண்ட மண்டையா மிதிப்பா, பேசாம இருறான்னு. அதுக்கப்புறம் அவனை பத்தி சொல்லுவான். இவன் தான் பார்பரோசா, பார்பர் சாண்ட் பைரட்ஸோட கேப்டன். அவனும் ரொம்ப நல்லவன் போல. லூஃபி கிட்ட மன்னிப்பு கேட்பான், இந்த மாதிரி அவன் ஃப்ரெண்ட்ஸை கைதியா புடிச்சிருக்காண்டி. என்னன்னா இவனோட மொத்த குரூவுமே சாப்பாடு இல்லாம பசியில இருக்காங்களாமா, அதனாலதான் வேற வழி இல்லாம இப்படி புடிச்சிருக்கானுங்க. லூஃபி சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் ஒண்ணும் பஞ்சாயத்து இல்லாமா, மண்டையிலே ஒரு போடு போட்டு அதை நீ சொல்லக்கூடாதா நன்னாரி பயலாம்பா. இப்ப என்ன பஞ்சாயத்து ஆச்சுன்னா, நம்மால் வந்து இடிச்சு உடைச்சானே அந்த பாய்மரம், அதை ரிப்பேர் பண்ண இவங்க கிட்ட உட்டுன்னு எதுவுமே இல்ல. அது இருந்தாதான் இவங்க கப்பலே மூவ் ஆகுமாமா. என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாருமே பதறுவாங்க. இப்போதைக்கு இவங்க ஏதாச்சும் பண்ணி இதை சரி பண்ணலன்னா இந்த டெசர்ட்லயே எல்லாரும் நாய் மாதிரி நாக்கு தள்ளி சாக வேண்டியிருக்கும்பானா. உடனே அத்தனை பேருமே அழ ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ நாக்கு தள்ளி நாய் மாதிரி சாக போறமான்னு. அதுவும் பார்பரா பைரட்ஸுக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லி சொல்லி ஆடுவானுங்க. உடனே அந்த கேப்டன் கெத்தா சொல்லுவான், நம்ம எல்லாம் சாண்ட் பைரட்டுங்க, அதுவும் பிறந்ததே இந்த சாண்ட் பைரட் ஷிப்ல, சாவும் நமக்கு இங்கே இருந்தா அது சந்தோஷம் தான், ஆனா அதுக்காக நம்ம ஷிப்பை என்னைக்குமே நம்ம விட்டுட்டு போக கூடாது அப்படின்னு அவன் சொன்ன உடனேயே இவ்வளவு நேரம் சாக போறோம்னு அழுதவனுங்க ஐ நம்ம கப்பல்லையே சாக போறோம்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம கப்பல்லையே நாய் மாதிரி சாக போறோம்னு சொல்லி சந்தோஷப்படுவானுங்க. இப்ப தெரியுதா இந்த கப்பல்ல இருக்கவங்க எவ்வளவு பிரில்லியன்ட்னு. இதுல வேற போன பாட்டுல பயங்கரமான பில்டப், இவங்க எல்லாம் என்ன லூசுங்களான்னு உசோப்பு லுக்கு விடுவான். இப்ப என்னன்னா இதுதான் விதியாமா, நாம இந்த மண்ணுக்கு துரோகம் பண்ண கூடாதுன்னு மறுபடியும் அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பான். அதே நேரம் ஏச ஒரு ஸ்கார்பியன் வந்து பிடிக்க வந்துச்சுல்ல, அதை நல்லா சூடு பண்ணி வேக வச்சுட்டு வந்துருவான். படிச்சு படிச்சு சொன்னேன் கேட்டாதானே நான்சென்ஸ், சின்ன புள்ளத்தனமா பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு வரும்போது உடக்கா மாதிரி ஒண்ணு வந்து நிக்கும். அது ஒண்ணு சண்டை போடணும், இல்லைன்னா ஓடணும். ரெண்டும் இல்லாம நம்மால என்ன பண்றானோ அதை அப்படியே பண்ணும். இனி இதோட நிலைமைய தனியா சொல்லவா வேணும். அதே நேரம் இங்க இவங்க கப்பலை சரி பண்ணணும்னா அதுக்கு டிம்பர் தேவை. அது மெரியாசு ஓயாசிஸ்னு ஒரு இடத்துல இருக்கு. இதை சொன்ன உடனே லூஃபியா பண்ணா போய் அதை எல்லாத்தையும் கொண்டு வர்றாம்பா. இப்ப பஞ்சாயத்து என்னன்னா இந்த சாண்ட் எல்லாமே முன்ன மாதிரி இல்லையாமா, இப்ப கம்ப்ளீட்டாவே மாறி போச்சு. அது தெரியாம வெளியாளுங்க யாராச்சும் போனா கண்டிப்பா சங்குதான். இதை சொன்னாலுமே லூஃபி இந்த வேலையை பண்ணது நான் தான், பண்ண தப்ப நான் சரி பண்ணும், நானே பண்றேங்கிற மாதிரி சொல்லுவான். சரி ரைட்டுன்னு அந்த கேப்டன் சிரிச்சுட்டு நீயே பண்ணு, இந்த கப்பல்ல உட்டெல்லாம் கட்டி வச்சு கொண்டு வான்னு சின்ன கப்பல் மாதிரி ரெண்டு கப்பல் இறக்குவான். இதுல மரத்தெல்லாம் வச்சு கட்டி கொண்டு வர முடியுமாமா. இப்ப என்னன்னா அந்த மெரியாசு ஓயாசிஸ்க்கு ஜபாவும் ரசாவும் வழிகாட்டுவாங்க, நீங்க அவங்க கூடவே போங்கன்னு சொல்லுவாங்களா. அதுல ரசா தான் ரொம்பவும் பெஸ்டாமா, அவளுக்கு அந்த சாண்டை பத்தி எல்லாம் நல்லா தெரியும். இப்ப என்னன்னா இவங்க போற அந்த சாண்ட் ஸ்லெட் ரெண்டு பேர்த்த கேரி பண்ணும். லூஃபி தனியாவே போய்க்கிறான்பா. ஆனா உசோப்பெல்லாம் திட்டுவான், ஏன் அப்படி லூசுத்தனமா பண்றேன்னு. இது ஆக்சுவலா ரொம்ப முக்கியமான வேலை, சோ கூட யாராச்சும் ஹெல்ப்புக்குன்னு போனா தானே நல்லா இருக்கும். இதை சொல்லிட்டு இருக்கும்போது விவி அங்க யோசிச்சுட்டு இருப்பாளா. அந்த டைமுங்கும் போது ஒரு கத்தி அவ மேல குத்த வரும், ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிருப்பான். யாரான்னு பார்த்தா இவங்க ரசான்னு ஒருத்திய சொன்னாங்கல்ல அவ தான். அப்படியே ஸ்டைலா சுத்திட்டு வந்து நின்னு விவிய பார்த்து கரெக்டா சொல்லுவான். மத்தவங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது தான் வெளியாளுங்க மாதிரி இருக்காமா. ஆனா விவி அப்படி இல்ல, நீ இங்க உள்ளவ தானே, நீ எங்க கூட வாம்பா. லூஃபி எல்லாம் மிரண்டுருவான், எப்படி இவ கரெக்டா சொன்னான்னு. இப்ப என்னன்னா அந்த சாண்ட் ஸ்லேட்ல போகணும்னா அதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, இல்லன்னா இந்த இடத்த பத்தியாவது தெரிஞ்சிருக்கணும். அது விவி தானே கரெக்ட். இந்த பொண்ணு வரணும்னு சொன்ன உடனே மாளிகை வேண்டாம், அது ரொம்ப டேஞ்சரும்பாங்க. ஆனா விவி நான் வர்றேன் நீர்வா.
ரைட்டு, இனி கிளம்புற வேலையை பார்க்க வேண்டியதானே. இப்ப என்னன்னா நம்ம லூஃபிக்கு இந்த ஸ்லெட்டை எப்படி ஓட்டணும்னே தெரியல. ரொம்ப நாளைக்கு முன்னாடி விவி இதை ஓட்டியிருக்காளாமா, அதனால நான் பாத்துக்கிறேன்பா, இதுவும் கிட்டத்தட்ட கப்பல் மாதிரி தானேன்னு சொல்லி ஜஸ்ட் அந்த பாய் மரத்தை அப்படியே தூக்கி நிறுத்துவான். காத்து சும்மா சட்டுன்னு அடிக்கும். அடிச்ச வேகத்துக்கு அங்க இருந்து சல்லுன்னு பிச்சுட்டு போயிருவாங்க. எல்லாம் என்னாச்சுன்னு ஒரு செகண்ட் அப்படியே ஸ்டன் ஆகி முழிச்சிட்டு இருப்பாங்க. லூஃபி போன வேகத்துல அப்படியே ரிட்டர்ன் தள்ளிட்டு வந்துருவான். இதுல வேற I am back build up, தேவையில்லாம ஏன்டா எனர்ஜியை வேஸ்ட் பண்றேன்னு மொத்த டீமும் கத்துவாங்க. என்ன பண்றது, நம்ம பையன் எப்பவுமே அவசரம் கொடுக்கதானே. விவி என்ன சொல்லுவா, நீ நல்லா ரெஸ்ட் எடு, நான் இதை பாத்துக்கிறேன்னு அப்படியே கை தைலுப்பா. லூஃபி இதுக்கு முன்னாடி எப்படி பிச்சுக்கிட்டு போனானோ அதே மாதிரி இவளும் பிச்சுக்கிட்டு போவா. சரி ரைட்டுன்னு ரசாவும் சபாவும் பின்னாடியே பிச்சுக்கிட்டு வருவாங்க. மண்ணுல இப்படி வேகமா பிச்சுக்கிட்டு போறது கடல்ல போறதை விட லூஃபிக்கு சூப்பரா இருக்காமா. பேசாம இதை அவங்க கிட்ட கடன் வாங்கிட்டு கியூபா போய் சேர்ந்துடலாமேன்னு சொல்லுவான். ஆக்சுவலா இதை கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறது ஒண்ணும் அவ்வளவு ஈஸி இல்ல. பக்காவா பண்ணலன்னா அவ்வளவுதான், எல்லாம் காலி. இவன் மட்டும் எப்படி ஓட்டான்னு கேட்டா சின்ன வயசுல இருந்தே இதை பிராக்டிஸ் பண்ணிருக்காளாமா, அதனால மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருக்கா. இல்லன்னா டண்டனக்கா தான். இங்க மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணலாம், அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணுமாங்கிற மாதிரி கேட்பாங்க. உடனே அந்த கேப்டன் ஒண்ணு பஞ்சாயத்துல அது வரைக்கும் நம்ம இந்த கேமலை சாப்பிடலாம்பா. அது என்னடான்னா கண்ணீர் விட்டு அழும். ஆஹா நம்மள சாப்பிடாம விட மாட்டாங்க போலேன்னு. அப்புறம் சும்மா காமெடி பண்ணேன்பா. இதெல்லாம் காமெடியாவே தெரியலடா மங்குனி மண்டையாம்பா. இங்க இவங்க அப்படியே வேகமா வந்துட்டு இருப்பாங்களா, அந்த டைம் ரசாவோட கப்பலை வச்சு நம்ம விவி கப்பலை கண்டமேனி இடிச்சு அவங்கள கீழே தள்ளி விட்டுருவாங்க. அது என்னடான்னா பயங்கரமான மணல் சரிவு போல. சோ அப்படியே தேய்ச்சிக்கிட்டே கீழே போவாங்க. விவி எல்லாம் சொல்லிடுவா, இதுல மட்டும் கீழே போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்களால தப்பிக்க முடியாதுன்னு. என்ன பண்ணலான்ட்டு இங்க ஜபா கேட்பான். ஆனா ரசா என்ன சொல்லுவா, அவளுக்கு லக்கு இருந்தா கண்டிப்பா பொழைச்சுக்குவாம்பா. அப்ப முன்னாடியே அவளை தெரியுமான்னு கேட்டா ஆமா அவளை நான் மறக்கவே மாட்டேன்பா அப்படின்னா முன்ஜென்மத்து பகை ஏதோ இருக்கு போல. அப்படியே இவங்க வெறி கொண்டு அந்த சாண்ட்ஸ்லெட்டை ஓட்டிக்கிட்டு போறதோட ஒரு குட்டி பொண்ணு கொலவெறியோட சூரியனை பார்த்துட்டு இருக்கதை காட்டுறாங்க. அடுத்த டேக்ல விவியும் லூஃபியும் போன பாட்டுல ஒரு மணல் சரிவுல மாட்டினாங்கல்ல, அது என்ன பண்ணுது, உள்ள இவங்களை இழுத்துக்கிட்டே போகுது. ஏதாச்சும் பண்ணி எஸ்கேப் ஆலனா சங்குதான். அதனால லூஃபி என்ன பண்ணிடுவான், விவியை நல்லா கெட்டியா புடிச்சிக்க சொல்லிட்டு நம்மால கம் கம்னு சொல்லி அவன் கையை யூஸ் பண்ணி எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவான். இங்க அந்த கேப்டன் எலிச்சா மேனி நின்னுட்டு இருப்பான். கண்டிப்பா லூஃபி மேல நம்பிக்கை வைக்கலாம், அவன் எல்லாத்தையுமே பக்காவா பண்ணுவாங்கிற மாதிரி நமி சொல்லுவான். கேப்டனுக்கு பயமே இந்த டெசர்ட்டை நினைச்சுதான். ஏன்னா அது இப்பெல்லாம் ஒரு நிலையாவே இருக்குது இல்லையாமா. அது எப்படின்னா அந்த வெதர் சேஞ்ச் ஆகுற மாதிரி, மக்களோட மனசு மாறுற மாதிரி அப்படி இப்படின்னு இந்த டெசர்ட்டை கொஞ்சம் கம்பேர் பண்ணி சொல்லுவாரு. நமியும் வாயை பொளந்துக்கிட்டு கேட்டுட்டு இருப்பான். அப்ப இந்த கப்பல்ல சர்வைலன்ஸ்க்கு இருந்த ஒருத்தனுக்கு தூரத்துல புழுதி அதிகமா கிளம்புறது நல்லாவே தெரியும். ஏன் இப்ப திடீர்னு புழுதி கிளம்புதுன்னு அப்படியே சுத்தி முத்தி பார்த்தா ஏகப்பட்ட பேரு கேமல்ல கத்தியும் கன்னோட வேகமா வந்துட்டு இருக்கானுங்க. ஆளுங்க வேற பார்க்க பயங்கரமா இருக்கானுங்க. அவனுங்களை பார்த்தோன்னே இங்க சர்வைலன்ஸ்க்கு இருந்தவன் கத்த ஆரம்பிச்சிருவான். பாஸ் அவங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு. யாரு வந்துட்டாங்கன்னு நம்ம ஆளுகளுக்கு ஒண்ணும் புரியல. ஆனா மொத்தத்துல சண்டை போட மட்டும் ரெடி ஆயிட்டானுங்க. அந்த டைம் நம்ம ஏச காட்டுறாங்க. அவன் தான் ஒரு உடக்கான பார்த்தானே, இவன் எப்படியெல்லாம் மூவ் பண்றானோ அதை அப்படியெல்லாம் மூவ் பண்ணுது. மொத்தத்துல வழிவிட மாட்டேன்னு சொல்லுது. அவனுக்கு செம்ம காண்டாவும். அதுக்கப்புறம் அப்படியே அந்த பின்னாடி இருக்க ஸ்கார்பியனை பாக்குது. அதைத்தான் நம்மளால பொசுக்கி வச்சிருக்கானே. அப்படியே அதை பார்த்தோன்னே புரிஞ்சு போச்சு தப்பான ஆள்கிட்ட வந்து நம்ம மோதிக்கிட்டு இருக்கோம்னு. உடனே கண்ணீர் தார தாரையா கொட்டும். அதே நேரம் இங்க கேமல்ல நிறைய பேர் கத்தியோட வந்தானுங்கல்ல, அவங்கள பார்த்தோன்னே செம பீதி ஆயிரும். ஏன்னா ஏகப்பட்ட பேர் வர்றானுங்க. அவங்க எல்லாம் டெசர்ட்டோட கொல்ல கூட்டம். எப்பவுமே இவங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்குமாமா. அதுவும் இப்பெல்லாம் ரொம்ப ஓவரா சண்டைக்கு வரானுங்களாமா. அவனுங்களை விட மாட்டேன்னு கொலவெறியோட சொல்லுவான். வர்ற கூட்டத்தோட தலைவனுக்கு செம ஹாப்பி. என்னன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க கப்பல் மூவ் பண்ண முடியாம அங்கேயே ஸ்டக் ஆகி நிக்குதுன்னு. சோ அப்படின்னா ஈஸியா ஜெயிச்சிடலாம்ல. அதே நேரம் அந்த பார்பரா கேப்டன் ஒருத்தனை கூட உயிரோட விடக்கூடாது, பொளந்து கட்டுங்களேன்னு சொன்ன உடனே எல்லாம் கன்னு பீரங்கின்னு எல்லாத்தையும் வச்சு அட்டாக் பண்ண ரெடியா நிப்பாங்க. உசோப்பு என்னடா நடக்குதுங்கன்னு அப்படியே முழிச்சுக்கிட்டே நிப்பான். இப்ப என்னன்னா இந்த டெசர்ட் பார்பர் பைரட்ஸ் வேணும்னு சொல்லுதா இல்ல அவனுங்க வேணும்னு சொல்லுதா, அதை இந்த சண்டையில கன்ஃபார்ம் பண்ணிடலாம். பொளந்து கட்டுங்கம்மா. ஆனா அந்த கூட்டத்தோட தலைவன் கண்டிப்பா இந்த டெசர்ட் ஒன்ன மட்டும் செலக்ட் பண்ணாரா தடியான்னு சொல்லி அப்படியே அவனோட கோரமான மூஞ்ச வச்சு கொடூரமா சண்டைக்கு வருவான். அந்த டைம் பெரிய சைஸ் வீட்டில் என்ன பண்ணும், பெரிய உருண்டையா அவனை உருட்டி கொண்டு வந்து மேல நிப்பாட்டி வச்சிருக்குமா. என்னங்கடா இது இத்தா தாண்டி இருக்கேன்னு மிரண்டு போய் பாப்பாங்க. இந்த டெசர்ட்ல இப்படித்தான் பீட்டில்ஸ் அது இதுன்னு சின்ன சைஸ்ல இருக்கிறது எல்லாமே பெரிய சைஸ்ல தான் இருக்கும். சொல்ல போனா அந்த உருண்டை எல்லாம் 100 வருஷத்துக்கு மேல அது ஊட்டிட்டு இருக்காமா. ஆக்சுவலா அதை அட்டாக் பண்ணலாம் வரல, அது அந்த பக்கமா வரணும்னு சொல்லி ஊட்டிட்டு வந்திருக்கு. பிரேக் எடுக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ண அந்த கேப்ல அந்த உருண்டை ரோல் ஆக ஆரம்பிச்சிடும். அது என்னவோ நேரா கப்பலை நோக்கி தான் வரும். உடனே அந்த பார்பர் மட்டை என்ன பண்ணுவான், ஒரு ஜம்ப போட்டு கஷ்டப்பட்டு அந்த உருண்டையை தடுத்து நிப்பாட்டுவானா. அவனால முடியல. அமிர்தாஞ்சன் விளம்பரத்துக்கு வர்ற மூஞ்சி மாதிரியே இருக்கும். ஆனாலுமே அது வேகமா தான் வருமா. கப்பல்ல இருந்த எல்லாருமே பார்த்துட்டு செமையா பீதி ஆயிருவாங்க. ஏன்னா வந்து அடிச்சேன்னா எல்லாருமே காலி. அந்த டைம் தான் ஜோரோ என்ன பண்ணுவான், அங்க இருக்கவங்களோட கத்தியை புடிங்கிட்டு வந்து ஒரு ஜம்ப போட்டு 4 வெட்டு வெட்டுவான். அப்படியே கண்ணா பின்னான்னு சதறி சல்லி சல்லியா விழும். அதுலயும் 2-3 பீஸ் நேரா கப்பல்ல வந்து விழ வரும். அதை சஞ்சி மிதிச்சே காலி பண்ணிடுவான். உடனே கேப்டனுக்கு செம ஹாப்பி. பாவம் அவனே தடுக்க ட்ரை பண்ணி மட்டை ஆயிட்டான். இன்னொரு காமெடி என்னன்னா, அந்த பால் உருண்டு வரும்போது இடையில இந்த கிறுக்கு பல்லு மாட்டிட்டான் போல. அடிபட்ட சமாளிக்கணும்ல, இந்த டைம் வேணா நான் உன்னை பொழைச்சு பொண்ணு விடுறேன், ஆனா அடுத்த டைம் உன் உயிரை என்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாதுன்னு சொல்லி அவன் கூட்டத்தை கூட்டிட்டு அங்க இருந்து எஸ்கேப். வந்த வேகத்துல ஓடிட்டான். அதே நேரம் இங்க இந்த ரசா பின்னாடி நம்மளுக வரலன்னு தெரிஞ்சுமே அவங்களுக்காண்டி கொஞ்சம் கூட வெயிட் பண்ணாம அவங்க எல்லாம் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போவா. பயங்கரமான முன்விரோதம் இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது. இப்படி அவங்க பேசிக்கிட்டு வேகமா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ஸ்லெட்டை ஒரு கை வந்து பிடிக்கும். வேற யாரும் இல்ல, நம்ம லூஃபி தான். அப்படியே அவங்க கப்பலை பிடிச்சி இழுத்த அந்த போர்ஸ்ல நம்மளுடைய கப்பல் அப்படியே ஸ்வைன்னு பரேந்து வரும். அவங்க பார்த்துட்டு மிரண்டுருவாங்க, எப்படா இவங்க தப்பிச்சு வந்தாங்கன்னு. எங்க வழி தனி வழி எப்படின்னு சீன் போடுவாங்களா. அவளால நம்பவே முடியல. அப்படியே மிரண்டு போய் நிப்பா. கட் பண்ணா ஒரு வழியா இவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. ஆனா அந்த டவுனே கம்ப்ளீட்டா மண்ணால மூடி இருக்கு. அதான் அந்த இருமலு டவுன் இருந்துச்சே அதே மாதிரிதான். ஒரு காலத்துல எல்லாம் இது ஜெகஜோதியா இருந்த சிட்டின்னு சொல்லுவா. அப்படின்னா முன்னாடியே இவங்க எல்லாம் இங்க வந்திருக்காங்க. எக்ஸப்ட் நம்ம லூஃபியை தவிர. இந்த சிட்டில இருக்க மக்கள் தான் விவிக்காக மொமெண்டோவா ஒரு சின்ன சாண்ட் ஸ்லைட் ஒன்னு கொடுத்தாங்க. அதெல்லாம் விவி ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல இருக்கும் போது அப்படியே இந்த மொத்த கண்ட்ரியும் டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கும் போது உங்க அப்பாவோட இங்க ஒரு டைம் வந்திருக்காளாமா. இந்த மேட்டரை விவி நம்ம லூஃபி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போது உடனே ரசா இருந்துகிட்டு உங்களுக்காண்டி நான் வெயிட் பண்ணேன், அதுவும் கிங்கோட வார்த்தையை நம்பி, ஆனா யாருமே வரலாம்பா. ஏன்னா வந்தப்போ ராஜா என்ன சொல்லியிருப்பாரு, இந்த சிட்டிக்கு ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்துனா கண்டிப்பா ஹெல்ப்புக்கு நான் ஓடி வருவேன்னு சொல்லியிருப்பாரு. அந்த டைம் நம்ம விவி எல்லாம் ரொம்ப சின்ன பொண்ணு, ரசா அவளுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்திருப்பா. ஆனா விவிக்கு ஞாபகம் இல்ல. இப்ப என்னன்னா இந்த சிட்டி மொத்தமுமே அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமும் ராஜாவோட வார்த்தையை நம்பி இவ அவங்களுக்காண்டி காத்துக்கிட்டே இருந்தாலாமா. விவி மேல கூட நம்பிக்கை வச்சிருந்தாலாமா. ஆனா யாருமே வரல. பட் இதே பஞ்சாயத்து தானே எல்லா கண்ட்ரிலயுமே நடந்துட்டு இருக்கு. சோ ராஜா எல்லாத்தையுமே பார்க்கணும்ல. இத சொன்னாலுமே அவளால ஏத்துக்க முடியல. ஏன்னா விவியை பொறுத்த வரைக்கும் எல்லா இடமும் ஒரே மாதிரி பாக்குறாங்க. ஆனா இவளுக்குன்னு இருந்தது இந்த ஒரே ஒரு கண்ட்ரி மட்டும்தான். அது அழிஞ்சு போச்சுன்னா ராஜாவோட வார்த்தையை நம்பி தானே அவளும் வெயிட் பண்ணுவா. சொல்ல போனா இவ மட்டும் டெசர்ட்ல தன்னந்தனியா இவங்களுக்காண்டி வெயிட் பண்ணலாமா. அது வரைக்கும் அவளுக்கு விடியுதா இருட்டுதான்னு எதுவுமே தெரியலாமா. அந்த டைம்ல தான் இவ பார்பரோசாவை மீட் பண்ணா. அது வரைக்கும் இவளால எதையுமே உணர முடியாமா. சொல்ல போனா சுடுதா குளிர் அடிக்குதா சூரியன் மறையுதா வருதான்னு எதையுமே நோட் பண்ணாம கிங்கோட வார்த்தையை மலை மாதிரி நம்பி அப்படியே வெறியோட காத்திருந்திருக்கா. அப்படின்னா புள்ள எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கா.
இது எல்லாத்தையுமே விவியால ஃபீல் பண்ண முடியுது. ஆனா அந்த டைம் அவளுக்குள்ள என்ன ஃபீலிங்ஸ் ஓடிட்டு இருக்குன்னே அவளால சொல்ல முடியல. கோவத்துல இருக்காளா, வெறுப்புல இருக்காளா, நம்பிக்கையோட இருக்காளா, எதையும் நம்பலையா, ஏன் உயிரோட இருக்காளா இல்லையான்னு கூட அவளால ஃபீல் பண்ண முடியல. சோ அந்த அளவுக்கு வெக்ஸ் ஆகி போயிட்டாங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி தேம்பி தேம்பி அழுவா. ஆமா, ஒரு சிட்டியே அழியுதுன்னா அது என்ன சின்ன விஷயமா? அவ அழுகிறத பார்த்து விவிக்கும் ரொம்ப ஃபீலிங் ஆயிரும். அதனால உன்னை வெயிட் பண்ண வச்சிருக்கேன், நீ மன்னிச்சிருன்னு சொல்லி அவளும் தேம்பி தேம்பி அழுவா. சோ இப்படியே இந்த இடத்துல ஒரே கண்ணீர் கடலா இருக்கும். இங்க இவங்க எல்லாம் கப்பல்ல நம்மளுக்காண்டி தான் வெயிட்டிங், சீக்கிரம் வந்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. என்ன இவங்களுக்கு சாப்பிடறதுக்கு எதுவுமே இல்ல. என்ன பண்றது, சாண்டு பைரட்டா இருந்தா ரொம்ப ரொம்ப டஃப் தான் போல. முன்னாடி எல்லாம் இந்த பார்பரோசா என்ன நினைப்பானா, இந்த டெசர்ட் எல்லாத்துக்குமே சொந்தம்னு. ஆனா இப்ப நடக்கிற விஷயத்த எல்லாத்தையுமே பார்க்கும்போது தான் அவனுக்கே புரிய வருது, இந்த டெசர்ட் எவனுக்கும் சொந்தம் இல்ல. அப்பதான் எல்லாராலையுமே சுதந்திரமா வாழ முடியும். டெசர்ட்டுக்கு எப்படின்னா கடலுக்கும் இது பொருந்துமான்னு கேட்டா நல்ல கேள்வியுமா. அந்த விஷயத்தை இவன் எப்படி சொல்ல முடியும்? கடல்ல தெரியறதெல்லாம் நம்மளுக்கு தானே. சோ நீங்க தான் அதுக்கு பதில் கண்டுபிடிக்கணும்னு சிம்பிளா சொல்லிடுவான். ஆனா வாயி சிம்பிளா இல்ல, பம்பியா தான் இருக்கு. அப்ப நம்ம லூஃபியை காட்டுறாங்க, நம்ம சாதிச்சிட்டோம்னு சொல்லி கத்திட்டே வர்றான். என்னடான்னு பார்த்தா மரத்தை கட்டி தர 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 தரன்னு இழுத்துட்டு வர்றாங்க. ஆல்மோஸ்ட் கப்பல் கிட்ட வந்தாச்சு. அதே நேரம் நம்ம ஏச காட்டுறாங்க. அவங்கிட்ட ஒரு பெரிய சைஸ் உடக்கான் விளையாண்டுட்டு இருந்துச்சுல்ல, இப்ப அதையே அடிமையாக்கி அது மேல ஏறி உட்காந்துக்கிட்டான். அப்படி உட்காந்துக்கிட்டு டே லூஃபி எங்கடா போய் தொலைஞ்சேன்னு தொண்டகிலிய கத்து கத்துன்னு அந்த பாலைவனத்துல கத்துறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.